டியர் ஸ்டூடெண்ட்ஸ், பின்னங்களை பெருக்குதல் வகுத்தல். பெருக்குதல்னு அது ஈஸி. அப்படி அப்படியே இதையும் பெருக்கி போட வேண்டியதான், இதையும் பெருக்கி போட வேண்டியதான். கரெக்டாக? இதையும் பெருக்கி போடணும். 50 50 சுருக்கலாமா? அதை பின்னத்தை எந்த மாதிரி சுருக்க முடியுமோ சுருக்கி வச்சுக்கலாம். ஒரு 50 50, ஒரு 50 50, அப்போ 1. ஆன்சர் என்னது? 1. வெளி 2 14, 3 8 24. சுருக்கலாமா இதை? மேலே இங்கே ஒரே நம்பரெல்லாம் என்ன பண்ணலாம்? டிவைட் பண்ணால் சின்ன நம்பர் கிடைக்கும். அப்போ ரெண்டால் வகுத்தல் 2 வகுத்தல் 2, ரெண்டால் வகுப்படுவோம் ரெண்டுமே, அதனால் அப்படி போட்டிருக்கேன். இதே வேல்யூ இருக்கக்கூடிய இன்னொரு சின்ன நம்பர் கொடுக்கும். 7 2 14, 12 2 24. This equal to this, this equal to this. Okay, right. அடுத்தது 4 7 7, 4 3 12. சுருக்க முடியாது, அப்படியே விட்டுற வேண்டியதான். இது தகு பின்னம். அப்படி பார்த்துக்கணும். 4 7 28, 9 8 72. சுருக்கலாம், ரெண்டால் வகுக்கலாம் மேலே இங்கேயும். இதே வேல்யூ இருக்கக்கூடிய சின்ன எண் கிடைக்கும். 28, 14, இது 35, 36. திரும்பவும் சுருக்கலாம், அது திரும்பவும் சுருக்கலாம். 7 18. ஓகே, இப்போ இதுக்கு இது சமான பின்னம், இதுக்கு இது சமான பின்னம், இதெல்லாம் இந்த வேல்யூ. சரியா? அடுத்தது இது பெருக்கு சொல்கிறேன். இது என்னது? முழு எண். இது எப்படி சார் பெருக்கிறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே 1 இருக்கிற மாதிரி அர்த்தம் எப்பயுமே. ஆமாவா? ஓரஞ்சு 5, 6 4 24. சரியா போச்சு. இது என்னது? தகா பின்னம். சுருக்கலாமா? 4 5 இருக்குது. 4 4/5. கரெக்டா? அடுத்தது இது அதே மாதிரி தான், கீழே 1 இருக்கிற மாதிரி அர்த்தம். ஓரேழு 7, மும்மூணா 9. தகா பின்னம். ஒரு 7 7 இருக்குது. 1 2/7. ஓகே, இப்படி மாற்றணும். பின்னத்தை எப்படிலாம் மாற்ற முடியுமோ ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்து இது வந்து என்னது? கலப்பு பின்னம், இது தகு பின்னம். இப்போ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து 3 3 9, 9 2 11. அப்போ 2/9 இன்ட்டு 3 3 9, 9 2 11, 11/3. மூவேழா 21, மூவொம்போதா 27, 11 2 22. இப்படி மாற்றணும். அப்போது தகா பின்னமாக சார் கலப்பு பின்னமாக இருந்தால் என்ன பண்ணுங்க, அதை தகா பின்னமாக மாற்றிக்கோங்க. அப்போ பெருக்கிறது ஈஸி பின்னத்தில். அதேமாதிரி ஐநாங்க 20, 20 3 5 5 முழு கேக்கையும் 4 நாளாக வெட்டுறோம். அப்போ 20 பீஸ். 20 3 23 பை 4 இன்ட்டு 3 முழு கேக்கையும் 2 2 பீஸாக வெட்டுறோம். 3 2 6, 6 1 7. கேக்கை வச்சுட்டே போகணும் பின்னத்தை வரைக்கும். 2. இப்போ பெருக்கணும்னா சார் பெரிய என்ன இருக்குது சார், எனக்கு பெருக்கிறது கஷ்டம், நோ ப்ராப்ளம். 23 அது ரெண்டாக பிரிக்கலாமா? 23 இன்ட்டு 7 என்ன பண்ணுறான்னு பாருங்கள். 20 இன்ட்டு 7, 3 இன்ட்டு 7 பிரிச்சுட்டேன். நமக்கு பெருக்கல் வாய்ப்பாடு இந்த பக்கம் 1லேருந்து 10 வரைக்கும் தெரிஞ்சால் போதும். அதுமாதிரி இங்கேருந்து வெர்டிக்கலாக வந்து 1லேருந்து 10 வரைக்கும் தெரிஞ்சால் போதுங்க. எவ்வளோ பெரிய பெருக்கலாக இருந்தாலும் நம்ம முடிச்சிடலாம். பெரிய எண்ணெல்லாம் கேட்க மாட்டாங்க இருந்தாலும். அப்போது ஈரேழா 14, இந்த சைபரை அப்படியே அங்கே போட்டுறோம். 140, மூவேழா 21, எவ்வளவு? 161. ஓகே, 161 டிவைடட் பை 4 2 8. இதுக்குள்ளே எத்தனை 8 இருக்குங்க? 20 8 160. அப்போ 20 20 8 160, 20 1 பை 8. 20 முழு கேக்கும் 21வது கேக்கில் 8ல் ஒரு பங்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதுதான் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, அடுத்தது வகுத்தல். வகுத்தலுங்கிறது என்னது? பெருக்கலோட தலைகீழ். அப்போ என்ன பண்ணலாம், இதை தலைகீழாக திருப்பி போடணும். 2/5 அப்படியே முதல் என்ன அப்படியே எடுத்துக்கணும். வகுத்தல் இருக்குல்லையே அதை மட்டும் திருப்பி போடணும். பெருக்கலோட தலைகீழ் வகுத்தலோட தலைகீழ் பெருக்கல். அப்படி பெருக்கல் போட்டோன்னா இதை தலைகீழாக மாற்றுறேன். 4/1 மாற்றுறோம். 4 2 8, ஓர் 5 5 அப்படின்னு கிடச்சிரும். இதில் இன்னொரு மெத்தட் என்ன, குறுக்கு பெருக்கல். இங்கே தான் வகுத்தலில் தான் குறுக்கு பெருக்கல். அங்கே சமான பின்னமாக மாத்திரல குறுக்கு பெருக்கல் வரக்கூடாது. 4 2 8, ஓர் 5 5 அப்படி போட்டுடலாம். அப்போ இது குறுக்கு பெருக்கல் பண்ணலாமா? சரி, ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணுவோம். ஐயாறா சரி தலைகீழாக போடணும். 5/6. ரெண்டாவது இதை தான் தலைகீழாக திருப்பி போடணும். பெருக்கல் போடுறோம். 7/6. ஐஏழா 35 டிவைட் பை ஆறாறா 36. 36. குறுக்கு பெருக்கல் ஐஏழா 35, ஆறாறா 36. முதல் எண் எங்கே இருக்கோ அங்கே போடணும். இங்கேருந்து பெருக்கி அங்கே போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி. அடுத்தது இதுவும் அதே மாதிரி தான். இது கலப்பு பின்னமாக இருக்குது, ஓரின பின்னமாக மாற்றிக்கணும். அப்போது 4 2 8, 8 3 11, 11/4 வகுத்தல் இப்போ ரெண்டு முழு கேக்கு என்ன பண்ணுறோம்? 4 நாளாக வெட்டுறோம். கேக்கை தான் பின்னம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிற வரைக்கும், அல்லது எங்கே ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறமும் எங்கே போகிறோமோ அந்த இடத்துல பின்னத்தில் சிக்கல் வருதுன்னா என்ன பண்ணுங்க? கேக்கை ஞாபகப்படுத்திக்கோங்க. ரெண்டு முழு கேக்கையும் 4 நாளாக வெட்டுறோம், 8 பீஸ் ஆகிடுச்சு. மூணாவது கேக்கில் 4 பீஸ் ஆகிடுனால 3 பீஸ் இருக்குது. இப்போ 8 3 எவ்வளவு? 11/4 வகுத்தல். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாமா? இன்ட்டு போட்டுட்டு ஒரே வேலையை முடிச்சிடலாம். 5/3, 5 11 55, 4 3 12. இது தகா பின்னம். எத்தனை 12 இருக்குது? 4 12 48. இப்போ 4 முழு கேக்கும் அஞ்சாவது கேக்கில் 7/12 இருக்குது. 7/12. இந்த இடத்த இதை வந்து இங்கே போட்டுக்கலாம். கட்டாயிரம் அது இது. அப்போது 4 முழு கேக்கும் அஞ்சாவது கேக்கில் 7/12 இருக்கும். அடுத்து இது 3 2 6, 6 3 9, 9/2. இது இன்ட்டு போட்டுக்கிறோம், தலைகீழாக கொண்டுட்டு வரோம். 3/8 ஈக்குவல் டு 3 9 27, 8 2 16. சரியா? அப்போது பெருக்கல்ல வகுத்தல்ல என்ன தேவையில்ல? சமான பின்னம் தேவையில்லை. மேலே மேலேயோட பெருக்குங்க, கீழே கீழேயோட பெருக்குங்க, வந்துடும். அதே வகுத்தல் என்ன பண்ணுங்க? ரெண்டாவது வரக்கூடிய பின்னத்தை தலைகீழாக திருப்பி போட்டிங்கன்னா பெருக்கலாயிரும். மேலே மேலே பெருக்குங்க, கீழே கீழே பெருக்குங்க. அதேமாதிரி கலப்பு பின்னமாக இருக்குது அப்படின்னா என்னவா மாற்றுங்க? அதை தகா பின்னமாக மாற்றிக்கிட்டு பெருக்குங்க, பின்னத்தோட பெருக்குங்க. அடுத்து என்னது? முழு எண்ணாக இருக்குது, பின்னத்தோட பெருக்குன்னா என்ன? முழு எண்ணு கீழே 1 இருக்கிற மாதிரி அர்த்தம். கரெக்டாக? 6/1, கீழே உள்ளதை அதோட பெருக்கி போடுங்க, மேலே உள்ளதை அதோட பெருக்கி போடுங்க. Okay, all the best.